Hello, welcome to our channel anideepshi lifestyle.
இந்த வீடியோவில் பத்தே நிமிஷத்தில் குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ஸ்வீட் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற அளவுக்கு இதோட டேஸ்ட்டும் இருக்கும், இதோட டெக்ஸ்சரும் செம ஸ்மூத்தாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். நம்ம ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நாலு பேசிக்கான பொருளை மட்டும் வச்சு இந்த ஸ்வீட் வந்து பத்தே நிமிஷத்தில் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து வேணும். அரை மூடி அளவுக்கு தேங்காயை வந்து துருவி ஒரு பவுலில் அளந்துக்கோங்க. இது ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இந்த ஒரு கப் அளவுள்ள தேங்காய் துருவலை மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோம். இப்போ தேங்காயை அரைச்சி தேங்காய் பால் வந்து எடுத்துருக்கோம் இல்லையா, இந்த தேங்காய் பாலை வந்து வடிகட்டி எடுக்க போகிறோம். முக்கியமாக அந்த ஸ்வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காயை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் தேங்காய் பால் வந்து எடுங்க. ஸ்வீட்டோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், தேங்காய் பாலுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதிகமாக தண்ணி விட்டு தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுக்க வேண்டாம், டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இந்த ஸ்வீட்டோட இனிப்புக்கு வெல்ல பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம், கால் கப் அளவுக்கு தண்ணி, இந்த ரேஷியோ கரெக்டாக இருக்கும். தேங்காய் துருவல் ஒரு கப் அளவுக்கு எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், அதுக்கு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை வந்து ஜஸ்ட் லைட்டாக கரைச்சி எடுத்தாலே போதும். இப்போ வெல்லம் வந்து ஒரு பக்கம் கரைஞ்சி வரட்டும். இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டு அடுப்பை நிதானமாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாவை லைட்டாக வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா கையில் எடுக்கிறப்ப லைட்டாக அந்த ஹீட்டு வந்து இருந்தாலே போதும், மாவு வந்து கருகிடக்கூடாது. லைட்டாக அந்த ஹீட்டை ஏறின உடனே நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு பக்கம் வெல்லமும் நல்லா கரைஞ்சிருக்கும். அந்த வெள்ளைப்பாகை வந்து இந்த மாவில் ஃபில்டர் பண்ணி ஊற்றிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த கடாயோட ஹீட்டுக்கு அந்த வெள்ளைப்பாகு இந்த மாவோட நல்லா மிங்கிளாகி நல்லா பிசு பிசுன்னு கரண்டியில் வந்து ஒட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் துருவல் அரைச்சி தேங்காய் பால் வந்து எடுத்தோம் இல்லைங்களா, அந்த ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் வந்து எல்லாமே இதில் ஊற்றி லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. தேங்காய் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறப்ப அடுப்பு கம்ப்ளீட்டாக வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். மாவு எடையடைய அங்கங்கே வந்து கட்டி விழுந்து நிற்கும். அந்த மாதிரி கட்டி எதுவுமே விழாத மாதிரி கரண்டி வச்சு நல்லா உடச்சி மேஷ் பண்ணிக்கிட்டு நீங்கள் கிண்டுங்க.
கொஞ்சம் கூட கட்டி விழாமல் கிண்டி எடுத்தாச்சு. அந்த தேங்காய் பால்லையே இந்த மாவு நல்லா வெந்திருக்கு. பார்க்கவே ஒரு ஷைனிங்கான லுக்கில் இருக்கும். இப்போ இதில் நெய் விட்டு கலந்து விட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு கலந்து விட்டதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக உங்களுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் நெய் வந்து தேவைப்படும். நெய் ஊற்றி கலந்து விட்டாச்சு. இப்போ பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் உருண்டு திரண்டு ஒரே இடத்துல அழகாக வந்து ரொட்டேட் ஆகுதுல, இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். வறுத்த கோதுமை மாவு, ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால், வெல்லம்லாம் போட்டு செஞ்ச இந்த தேங்காய் பால் ஹல்வா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெடியாக இருக்கு இல்லையா? இதை வந்து எப்படி சர்வ் பண்ணலாம்னா, நெய் தடவுன ஒரு தட்டில் வந்து நல்லா பரப்பி சரிசமப்படுத்திட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆகும் இது வந்து நல்லா கூலாகி வர. சூடு போக நல்லா ஆறி வந்த பிறகு நீங்கள் ஒரு நைஃப் வச்சு கட் பண்ணி பீஸ் போட்டு எடுத்து சாப்பிடலாம். நான் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணனால ஒரு பத்து நிமிஷம் தான் ஆற விட்டுருப்பேன். கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறப்பே கட் பண்ணிட்டேன். அதனால் வந்து அந்தளவுக்கு எனக்கு வந்து பர்ஃபெக்டாக அந்த பீஸ் வந்து கிடைக்கல. நீங்கள் நல்லா ஆற விட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான ஷேப்பில் வந்து உங்களுக்கு பீஸ் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு கூட சர்வ் பண்ணி சாப்பிடலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா எப்பவும் போல் ஸ்வீட் செஞ்ச உடனே ஒரு குழிக்கரண்டியில் அப்படியே அழகாக எடுத்து ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு பவுலில் போட்டு அதுக்கு மேலே வறுத்த முந்திரியெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிவிட்டு நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அப்படியும் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.